கடைசியாக நாங்கள் நின்ற ஹோட்டல் இதுதான். ஏர்போர்ட்டுக்கு பக்கத்து. இப்போ மூன்று மணி. நாங்கள் ஏர்போர்ட்டுக்கு லீவ் பண்ணுறோம் ஆறு மணி ஃப்ளைட்டுக்கு. ஸோ வசதியான ஹோட்டல் தான். சிட்னிக்கு கிளம்புறதுக்காக காலம் ஆறு மணிக்கு ஃப்ளைட். இங்கேருந்து மூன்று மணிக்கு வழிகிட்டு போய் கொண்டிருக்கோம்.
Want me to sit there or you okay there? So I'm sitting.
Before was good, but uh, like after COVID, mostly people moving to Aussie these.
நம்ம இன்டர்நேஷ்னல் டிபார்ச்சருக்கு வந்துட்டோம். இன்டர்நேஷ்னல் டிபார்ச்சர்லேருந்து இப்போ செக்இன் பண்ண போகிறோம். Qantas check-in Qantas check-in இது ஸ்டார்ட் பண்ணிட்டேன். எனக்கு பேசஞ்சர்ஸ் ஆல்ரெடி வந்துட்டேன். ஸோ குவாண்டஸ் செக்இனை முடிச்சுட்டு ஃபர்ஸ்ட் ஃப்ளைட்டே குவாண்டஸ் இங்கேருந்து மெல்பர்னுக்கும் இங்கேருந்து சிட்னிக்கும் ஆறு மணிக்கும் ஆறு அஞ்சுக்கும். அதுக்கு பிறகு நண்டிக்கு ஃப்ளைட் இருக்குது. சிட்னிக்கு திருப்பி Brisbane Sydney Gold Coast Sydney Brisbane Sydney Nadi Nadi Adelaide apps Melbourne. So mostly எத்தனை மணி வரை Tokyo Hong Kong. So basically ஹாங்காங்குக்கு ஒன்பது மணிக்கு தான் மற்ற ஃப்ளைட் ஸ்டார்ட் பண்ணுது. அது வரை சிட்னிக்கும் மெல்பர்னுக்கும் அடிலைட்டுக்கும் தான் ஃப்ளைட்ஸ் போகுது. So interesting. So business கிளாஸில் தான் இப்போ ஓக்லாண்ட்லேருந்து சிட்னிக்கு Travel பண்ண போகிறோம். ஸோ செக்இன் பண்ணி முடிச்சாச்சு. இப்போ நாங்கள் இனி உள்ளுக்கு போகணும். இன்டர்நேஷ்னல் டிபார்ச்சருக்கு இன்டர்நேஷ்னல் டிபார்ச்சரை நோக்கி போய் கொண்டிருக்கோம். இப்போ இன்றைக்கு அங்கே International departure. So காலமே கணக்க மக்கள் வெளிக்கிட்டுன. ஓக்லாண்ட்லேருந்து சிட்னிக்கும் மெல்பர்னுக்கு அடிலைட்டுக்கு ஆஸ்திரேலியன் சிட்டிஸுக்கு தான் காலமாக உள்ளன ஃபுல்லாக ஃப்ளைட். உங்களுக்கு திருப்பி காட்டுறேன். வேறு நாடுகளுக்கு வந்து காலம் ஒன்பது மணி ஒன்பதரைக்கு அப்புறம் தான் ஸ்டார்ட் பண்ணது. மோஸ்ட்லி ஆஸ்திரேலியாவிலேருந்து தான் கனெக்டிங் ஃப்ளைட்ஸ் அநேகமான நாட்களுக்கு இருக்குது போல். ஆஸ்திரேலியா டச் பண்ணி தான் வரேன். ஆஸ்திரேலியா இப்போ நண்டிக்கு இருக்குது எயிட்டுக்கு, அது வேறு வேறு ஆயா என்ன இடம்னு தெரியலை. டிபார்ச்சர் மேலே போகணும். இன்டர்நேஷ்னல் அரைவல்ஸ் கீழே. இந்த அரைவல்ஸில் வந்து தான் நான் கார் பிக் பண்ணி நான் ஆல்மோஸ்ட் ஃபிஃப்டீன் டேஸுக்கு முன்னால், ரெண்டு வீக்குக்கு முதல் மண்டே. நல்ல எக்ஸ்பீரியன்ஸ். நியூசிலாந்து விட்டு போகிறதுன்றது ஒரு கவலையாக இருக்குது. Travel எக்ஸ்டெண்ட் பண்ண வேணுமென்றதான் ஆசை. பட் ட்ராவலிங் ப்ரொஃபஷனலாக இருந்தால் நல்லா இருக்கும். செக்கிங் முடிஞ்சிட்டு நாங்கள் இன்டர்நேஷ்னல் டிபார்ச்சருக்கு மேலே போய் கொண்டிருக்கோம். என்ன பண்ணல, ஸோ ஸ்டாஃப் என்ன வரையில. ஸோ இதுதான் இன்டர்நேஷ்னல் டிபார்ச்சர். காலமாக உள்ளன. சிட்னிக்கு தான் ஃபர்ஸ்ட் ஃப்ளைட் வழிகிடுகிறது. ஃபோர் ஓ கிளாக்குக்கு தான் இந்த செக்யூரிட்டி கேட்ஸ் வந்து ஓப்பன் ஆகும். ஸோ நாங்கள் இப்போ நிற்கிற three forty four, four o'clock தான் செக்யூரிட்டி கேட் ஓப்பன் ஆகும். டெர்மினல் இன்டர்நேஷ்னல் அரைவல்ஸ் வந்து கீழே. கட்டாருக்கும் எவ்ரிடே ஃப்ளைட்ஸ் இருக்குது.
What is the craziest way?
இந்த கார் ஷாப்புகள் நாலரைக்கு ஓப்பன் ஆகும்.
What castle? Where?
செக்யூரிட்டி செக் இங்கே கொஞ்சம் கடினம் தான். செக்யூரிட்டி செக் முடிஞ்சாச்சு. செக்யூரிட்டி செக்குக்கு ஹாஃப் அன் ஹவர் எடுத்தது. எல்லாமே தரவாக செக் பண்ணுவீங்க. ஸோ நியூசிலாந்து வந்துச்சு, நீங்கள் வந்தீங்களோன்னா ஃபுல்லாக அதுக்கு டைம் கொடுத்தா நீங்கள் வலிக்கிட வேணும். Duty free duty free shop செய்யலாம். இங்கே சீப்பாக எடுக்கலாமோன்னு தெரியாது. பட் டியூட்டி ஃப்ரீயில் சாமான் இங்கே பாருங்க, அவ்வளோ பெரிய டியூட்டி ஃப்ரீ உண்டு. லைட் எல்லாம் போட்டு சூப்பராக இருக்குது. கடைசியாக அபவ் the budget தான் அந்த டூர் முடிஞ்சது. அபவ் the பட்ஜெட்னு கொண்டு அந்த பட்ஜெட் ப்ளஸ் எக்ஸ்ட்ராவாக ஒரு தௌசண்ட் டாலர்ஸுக்கிட்ட எக்ஸ்ட்ராவாக முடிஞ்சது. The reason வந்து நாங்கள் சாப்பாட்டுண்ட எக்ஸ்பென்ஸை குறைச்சி நான் கால்குலேட் பண்ணிட்டேன். சாப்பாடு பேசிக்காக இங்கே கொஞ்சம் விலை கூட இருக்குது நார்மலாக கம்பேர் பண்ணிக்க. ஸோ சாப்பாடு நேற்றிரவும் சரவணபவன் ஹோட்டலில் சாப்பிட்டு நாங்கள் டூ அடல்ட்ஸ் ஒன் கிட்டுக்கு eighty two dollars New Zealand dollars ஒரு வேளை சாப்பாடு. மூன்று வேளை சாப்பிட்றதுக்கு எப்படியும் டூ ஹண்ட்ரட் டூ ஹண்ட்ரட் டாலர்ஸுக்கிட்ட முடியும் வடிவாக சாப்பிட்றேன்னா. நாங்கள் ஒன் டைம் ஸ்கிப் பண்ணி சாப்பிட்டோம். நாங்கள் இருந்தும் one fifty one sixty dollars முடியும். எங்களோட பட்ஜெட் முதல் ஒன் ஹண்ட்ரட் டாலர்ஸ் அப்படித்தான் இருந்தது, one hundred twenty dollars max. அதால் எக்ஸ்ட்ராவாக பட்ஜெட் போனது. எக்ஸ்ட்ரா அன்எக்ஸ்பெக்டட் செலவுகள் வந்தது. இப்போ ஃபர்ஸ்ட் டே வந்து கார் ரெண்டல் வந்து ஹயர் பண்ண இல்லாமல் போச்சு. அப்போ நேராக ஹோட்டலுக்கு டாக்ஸி பிடிச்சி போனது. ஸோ ஹண்ட்ரட் டுவெண்ட்டி டாலர்ஸ் அதுக்கு பே பண்ண வேண்டியிருந்தது. நாங்கள் ரைட் ஷேர்ஸ் அந்த நேரம் ட்ரைவ் பண்ணல. ஸோ அப்படி சில அன்எக்ஸ்பெக்டட் செலவுகள் வரும். பட் அப்படியெல்லாம் நீங்கள் கால்குலேட் பண்ணிட்டு வந்தீங்களோன்னு சொல்லி சொன்னால் நீங்கள் வந்து உங்களோட அந்த பட்ஜெட்டுக்குள்ளே போகலாம். ஓவர் பட்ஜெட் இருந்தாலும் okay. But New Zealand beautiful country. நீங்கள் வந்து ஒரு கார் எக்ஸ்ப்ளோர் பண்ண வேணும், வந்து பாருங்க.
California Disneyland Novotel J B Hi-Fi எல்லாமே இங்கே இருக்குது. எனக்கு ஷாப் இப்போ ஓப்பன் இல்லை, மார்னிங் தானே ஓப்பன் ஆகும். காலமாக ஓப்பன் ஆகல. நாங்கள் இந்த ஏர்போர்ட்டில் இப்போ சரியாக நாலு முப்பத்தி நாலு நாற்பத்தி ஒன்று கேட்டுக்கு போகிறதுக்கு முதல் நாங்கள் ரிஃப்ரெஷ் எடுத்துட்டு சாப்பிட்டுட்டு போவோம். குவாண்டஸ் லோஞ்சுக்கு போய் கொண்டிருக்கோம். இன்றைக்கு லான்ச் அக்சஸ் கிடச்சிருக்குது. ஸோ லாஞ்சுக்கு போய் ஏதாவது சாப்பாடு இருக்கும். ஸோ அதை சாப்பிட்டுட்டு Have a good day. Qantas terminal Qantas லோஞ்சிலேருந்து இப்போ வலிக்கிட்டு குவாண்டஸ் இந்த கேட்டுக்கு போய் கொண்டிருக்கோம். Q F one four zero gate fifteen to eighty this direction. So நாங்கள் இந்த டிரெக்ஷனால் போவோம். சரி, இப்போ காலமாக மோஸ்ட் ஆஃப் the flights ஆஸ்திரேலியாவுக்கு தான் ஃப்ளை பண்ணது. எயிட் ஓ கிளாக் வர Sydney, Brisbane, Adelaide, Melbourne every fifteen மினிட்ஸுக்கு இருக்குது ஆஸ்திரேலியாவுக்கு போகிறதுக்கு. கேட்லேருந்து ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வாக்கிங் தூரத்தில் தான் கேட் ஃபிஃப்டீன் இருக்குது. ஸோ பேசிக்காக நாங்கள் போவோம். ஸ்பீட் அப் பண்ணினா இந்த எஸ்கலேட்டர் வந்து ஸ்பீட் ஸ்பீடாக போகிறதுக்கு தான் இருக்குது. இதுதான் கேட் ஃபிஃப்டீன். இதில் தான் நாங்கள் Travel பண்ண போகிறோம்.
Once again, seat numbers twenty to thirty to come forward for boarding. Could you please have your passport? Using the economy lane through the middle lane of gate number fifteen. Once again.
Okay. Mama, can I get something else? Mama, I see
Hi everyone, as this is a very
Could help feed a malnourished child for a day. A crew member will be coming through shortly to collect any donations of Australian or foreign currency. Again, thank you for your support. That charging ports, and if you are on a seat with an in-arm entertainment screen, make sure this is stowed away until after landing. Thank you.
Yeah? Look there, Mama. You see a boat? Uh, with the what is that plane goes to up? What that plane goes to up?
New Zealand tour இனிதே நிறைவடைந்தது. இப்போ சிட்னியில் வந்து ரங்கியாச்சு. சிட்னியில் வந்து ரங்கிக்கே சிங்கப்பூர் ஏர்லைன்ஸ் இந்த ஏ த்ரீ எயிட்டி வந்து ரங்கி நிற்குது. எங்கண்ட ஃப்ளைட் கொஞ்சம் டிலே ஆகிடுது. பேசிக்காக இந்த ரன்வேலேயே கொஞ்சம் நேரம் நிற்க வேண்டியதாக இருந்தது. எனிவே நியூசிலாந்தில் நார்த் அண்ட் சவுத் ஐலாண்ட் போயிட்டு இப்போ கடைசியாக சிட்னிக்கு வந்து சேர்ந்துட்டோம் பதினஞ்சு நாளைக்கு பிறகு.
What I love.
இந்த சீரீஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்குமென நம்புகிறேன். மீண்டும் ஒரு சீரீஸில் உங்களை சந்திக்கும் வரை, அதுவரை நான் உங்களிடம் இருந்து விடைபெறுவது நான் உங்கள் விஜய். நன்றி.